ஏழை பெண்களின் எட்டாக்கனியாக மாறிவரும் தங்கம். கடந்த சில நாட்களாக தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்து கொண்டே வருவதால் ஏழை பெண்கள் தாலிக்கு கூட தங்கம் வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஏழை எளியவர்கள், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தங்கள் பெண் குழந்தைகளின் திருமணத்திற்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்து தங்க நகைகளை வாங்குவார்கள். அப்படி சிறுக சிறுக சேர்த்த பணத்தின் மூலம் குறிப்பிட்ட அளவு தங்கத்தை வாங்கலாம் என்று நினைக்கும் போது இது போன்ற திடீர் விலை ஏற்றத்தால் அவர்கள் நினைத்த அளவு தங்கத்தை வாங்க முடியாமல் ஏமாற்றம் அடைய செய்கிறது. அது மட்டுமல்லாமல் தங்கத்தின் விலை ஏற்றத்தால் ஏழை பெண்களின் திருமணம் கானல் நீராக மாறி வருகிறது. தங்கத்தின் விலை அதிகரிக்க அதிகரிக்க அதை வாங்குபவர்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்தியாவில் மதுக்கடைகளுக்கு அடுத்தபடியாக நகைக்கடைகளில்தான் கூட்டம் அலைமோதுகிறது. இது தங்கத்தின் மீதான போதை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருவதை காட்டுகிறது. தங்கம் விலை ஏற்றத்தால் அதில் முதலீடு செய்பவர்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இப்போது ஐடி நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்கள் எல்லாம் தங்கத்தை ஒரு முதலீடாக கருதி வாங்கி வருகின்றனர். ஆனால் இது உயர் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்களிடையே காணப்படும் ஒரு ட்ரெண்டிங். தங்கம் என்ற 4 வார்த்தைக்கு மயங்காத பெண்களே இல்லை என்று சொல்லலாம். இந்திய பெண்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் தங்கம் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. அதாவது ஒரு பெண்ணின் குழந்தை பருவம் தொடங்கி திருமணம் வரை தங்கம் ஒரு நிலையான இடத்தை பிடித்துள்ளது என்பதை யாராலும் மறக்க முடியாது. மேலும் பெண்கள் திருமணங்கள், திருவிழாக்கள் மற்றும் குடும்ப சடங்குகள் போன்ற பல்வேறு விழாக்காலங்களில் தங்கம் அணிந்திருந்தால் மட்டுமே இந்த சமுதாயத்தில் மரியாதையாக பார்க்கப்படுகிறது. இது கரெக்ட் தாங்க. 2020ஆம் ஆண்டிற்கு பிறகுதான் தங்கத்தின் விலை அதிக அளவு உயர தொடங்கியுள்ளது என்று சொல்ல வேண்டும். தற்போது தங்கம் ரூபாய் 60,000 கடந்து விற்பனையானதை பார்க்கும்போது தங்கம் கூலி வேலை செய்பவர்களுக்கும் எட்டாக்கனியாக மாறியுள்ளது என்று சொன்னால் அது மிகையல்ல. தங்கத்தின் விலை ஏற்றத்தால் வீட்டில் வைப்பதற்கும் கழுத்தில் போட்டுக்கொண்டு வெளியில் செல்வதற்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையே நிலவுகிறது. திருமணமான தமிழ் பெண்களின் அடையாளமே தாலி சங்கிலிதான். ஆனால் விலையேற்றம் மற்றும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை காரணமாக வேலை பார்க்கும் பெண்கள் தாலியை வீட்டில் கழட்டி வைத்துவிட்டு வேலைக்கு போகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கொரோனா காலத்திற்கு பின்பு வேலை வாய்ப்பும் வருமானமும் குறைந்த நிலையில் தங்கத்தின் விலை இப்படி அதிகரித்து கொண்டே போனால் சாதாரண மக்கள் தங்கள் பெண் பிள்ளைகளின் திருமணத்திற்கு எப்படி தங்கம் வாங்கி சேமிக்க போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஏதேனும் குடும்ப செலவிற்காக தங்கத்தை விற்ற பெண்கள் தற்போதைய தங்கத்தின் விலை ஏற்றத்தை பார்த்து நாம் விற்ற தங்கத்தை இப்போது வாங்க முடியாதா என்ற நிலை நினைத்து கண்ணீர் வடிக்கின்றனர். இதனால் நம்மை போன்றவர்கள் தங்கம் வாங்க முடியாத நிலையில் ஏதோ காதில், மூக்கில், கழுத்தில் கிடப்பதை போட்டுக்கொண்டு காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். கடந்த ஜனவரி 22ஆம் தேதி தங்கம் விலை ரூபாய் 60,000 தாண்டியது.
அன்று முதல் தங்கத்தின் விலை குறையாமல் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த 29ஆம் தேதி தங்கம் விலை புதிய உச்சமாக சவரனுக்கு ரூபாய் 60,760க்கு விற்பனையாகியுள்ளது. இந்த நிலையில் தற்போது தங்கம் விலை அதிரடியாக கிராமுக்கு ரூபாய் 120 உயர்ந்துள்ளது. ரூபாய் 7,730க்கும் சவரனுக்கு ரூபாய் 960க்கும் உயர்ந்து ரூபாய் 61,840க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 10 நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 2,280 உயர்ந்திருப்பது பெண்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.